வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் நம்ம இனியவை 40 என்ற பாடலை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இனியவை 40 பேர்லேயே இருக்குது. இனியவை 40 என்பது 40 பாடல்கள். அதில் வந்து பூதஞ்சேந்தனார் அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த இனியவை 40 நிறைய விஷயங்கள், ஒரு நான்கு நான்கு விஷயங்கள், 4 பாடலிலும் மூன்று மூன்று இனிமையான விஷயங்களை 36 பாடல்களும் வைத்து எழுதியிருக்கிறார். இறை வணக்கம் ஒரு பாடல், அது கணக்கில் வராது. அப்படி அதில் வந்து இதில் எந்தெந்த செய்திகள்லாம் இனியது அப்படின்னு சொல்கிறாருன்னு பார்த்தோம்னா, ஊர்முனியா செய்தொழுகும் ஊக்கம் மிக இனிதே, தானே மடிந்திராத தாளாண்மை முன்னினிதே, வாய் மயங்கு மண்டமருள் மாறாத மாமன்னர் தானை தடுத்தல் இனிது. இப்படி 3 செய்திகளை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இனிது அப்படின்னு சொல்லிட்டு. ஊர் முனியா செய்தொழுகும் ஊக்கம் மிக இனிதே. ஒரு ஊரில் சில நல்ல செய்திகள் செய்யணும். ஏதோ ஒரு குளத்தை தூர்வாரணும், ஒரு பனை மரங்கள் நடணும், ஏதோ ஒரு இந்த கோரை புதர்கள் ஏதோ ஒன்று இருக்குது, அது வந்து ஏதாவது குளத்தில் இருக்கிற இந்த ஆகாய தாமரைகள்லாம் நீக்கிறது. இந்த மாதிரி ஏதோ ஒரு ஊருக்கு பொது நன்மை, ஒரு இதில் ஊரில் ஒரு நூலகம் இருக்கும், அதை வந்து சீர் செய்தல். இப்போ ஒரு விளையாட்டு மைதானங்கள் இருக்கும், அதை யாரும் விளையாடாத அளவுக்கு புதர் மண்டி கிடக்கும், அதை சீர் செய்தல். இப்படி சில நல்ல விஷயங்களை செய்யும்போது இந்த நல சங்கம், இளைஞர்கள் குழு அவங்கெல்லாம் முன் வந்து செய்வாங்க. அதை மாதிரி அப்படி ஊர் முனியாக செய்தொழுகும், ஊர் செய்யாததை ஊர் முனையாத ஒரு முன் வந்து, முனியா என்றால் முன் வந்து செய்யாத ஒரு விஷயத்தை தான் முன் வந்து செய்கிற ஊக்கம் இருக்கிறது இல்லையா, அது மிக இனிதே என்கிறார் பூதஞ்சேந்தனார். சரி, அப்புறம் தானே மடிந்திராத தாளாண்மை முன்னினிதே. தானே மடிந்திராத, மடிந்திராதன்னு ஒரு சொல் சொல்லியிருக்காங்க பாருங்க. மடிகிறதுன்னா இறந்துறது. அதாவது ஒரு சோம்பலாக ஒரு வீட்டில் முடங்கி கிடப்பது வந்து இறப்புக்கு சமமாக சொல்கிறார். அப்படி தானே மடிந்திராத, ஒரு தவண்டு ஒரு மூலையில் சோம்பலாகி படுத்திருக்காம தாளாண்மை மிக இனிமிதே, அப்படி இல்லாமல் இருக்கிறது மிக இனிதே, முன் இனிதே. அது அதை விட முன்னால் முதல்ல இனிப்புக்கு இனிமையான ஒரு செய்தியாக முதல்ல வைக்கணும் அப்படின்றாரு. வாய்மயங்கு மண்டருள் மாறாத மாமன்னர், நமக்கு நன்மை செய்து நம்மை காத்து கொண்டு வருகிற மாமன்னர் தானை தடுத்தல் இனிது. ஒரு நம்ம மன்னரோட நம்மளெல்லாம் காத்தருள்றாரு. அந்த மன்னர் மீது யாரோ படையெடுத்து வராங்க. அப்போ வந்து அந்த தானையை வந்து, தானை என்றால் போர்ப்படை, அந்த போர்ப்படையை தடுத்து போரிட முன் வர வேண்டும். இது வந்து எல்லாத்தை விட இனிதாக சொல்லியிருக்கார். இப்படி 3 இனிதிகளை சொல்லியிருக்கிறார். திருப்பி அந்த பாடலை பார்ப்போம். ஊர் முனியா செய்தொழுகும் ஊக்கம் மிக இனிதே, தானே மடிந்திராத தாளாண்மை முன்னினிதே, வாய்மயங்கு மண்ட மருள் மாறாத மாமன்னர் தானை தடுத்தல் இனிது அப்படின்னு 3 செய்திகளை இந்த பூதஞ்சேந்தனார் சொல்லியிருக்கிறாரு. இனியவை 40ல் 33வது பாடல். மிக அருமையான பாடல் இல்லையா? நன்றி.